ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது லெவல் த்ரீ அப்படிங்கிற அளவில் சற்று கடினமான ஆசனங்கள், அதோடு சேர்ந்து முத்திரைகள். இது வந்து உடலில் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள், நல்ல உடல்நலம் உள்ளவங்க இந்த ஆசனங்களுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றவர்கள் ஆசனத்துக்கு அடுத்து வருகின்ற முத்திரைகளை பிராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ராஜ உறுப்பான இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, கல்லீரல், மண்ணீரல் அனைத்திற்குமே சக்தி கொடுக்கக்கூடிய ஆசனங்களாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்முடைய ஃபேஸ் எப்பொழுதும் நன்றாக முகமலர்ச்சியோடு இருக்கணும். அதற்கு வந்து நமக்கு அகமலர்ச்சி முக்கியம். அகம் அப்படிங்கிறது உள்ளே உள்ளே நமது மனதில் எப்பொழுதும் சாந்தமான எண்ணங்கள் இருக்கணும். நம்முடைய எண்ணங்கள் சுத்தமாக நற்சிந்தனையோடு இருக்கும் பொழுது தான் அந்த முகத்தில் அந்த பொலிவை காண்கும் காண முடியும். ஒரு கோபம் வரும் பொழுது உடல் உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படுகின்றது. நமது இதய துடிப்பு சீராக இருக்காது. பய உணர்வு வரும்போது சிறுநீரகம் சிறுநீரகப்பை பாதிக்கப்படும். ஒரு எரிச்சல் வருகின்ற பொழுது கல்லீரல் பாதிக்கப்படும். வருத்தம் வரும் வருகின்ற பொழுது நுரையீரலுடைய இயக்கம் பாதிக்கப்படும். அப்போ நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த பயிற்சிகள் நமது பண்புகளை மாற்றக்கூடியது. மனதில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி, மனநிறைவு, அந்த திருப்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ இது கரெக்டாக வந்தாலே நமது முகமலர்ச்சி நன்றாக இருக்கும். உள்ளுறுப்புகளும் மிக சிறப்பாக இயங்கும். யோகாசனங்கள் உடலையும் மனதையும் செம்மைப்படுத்துகின்றது. அந்த உடல் மனதை செம்மைப்படுத்தி நமக்குள் இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை உணர செய்கின்றது. ஆகையினால்தான் இதை யோகக்கலை அப்படிங்கின்றோம். ஸோ இந்த ஒரு கலையை மாமுனி பதஞ்சலி மகரிஷி நமக்கு அஷ்டாங்க யோகமாக கொடுத்திருக்கிறாரு. ஸோ அதை நாம் உடல் ஆரோக்கியத்திற்கும் உள்ளமைதிக்கும் தன்னை உணர்வதற்கும் இந்த கலைகளை ஒவ்வொரு மனிதனும் முதல் கல்வியாக பயிலணும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வஜ்ராசன நிலைகளை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். முதல்ல வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண் மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளே எடுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சை வெளியே விடும்போது அப்டாமன் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ அதே நிலையில் மூச்சை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இந்த வஜ்ராசனத்தில் முதல்ல முப்பது செகண்ட்லேருந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணி ஒரு நிமிடம், இரண்டு நிமிடம், ஆறு மாதத்தில் அஞ்சு நிமிஷம் இருக்கலாம். எடுத்தோடனே அஞ்சு நிமிஷம் வேண்டாம். முதல்ல thirty to sixty second, one minute இருக்க இருக்க பாருங்கள். இப்போ அப்படியே கைகளை தலைக்கு மேலே ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. நல்லா டீப்பாக இன்ஹேல் அண்ட் எக்ஸேல்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சசங்காசனம், மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க, கை சைடில் வச்சுக்கோங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ ஏக உசட்டாசனம் பண்ண போகிறாங்க. அமர்ந்து இருக்கக்கூடியது வஜ்ராசனம். அப்படி நின்றுக்கோங்க. காலை ஒன் ஃபீட் அகட்டிக்கிட்டாங்க. ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கை மாற்றிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ உசட்டாசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கையினால் ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க பொறுமையாக. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி வஜ்ராசனத்திலே உட்காந்துட்டு மீண்டும் ஏக உசட்டாசனம் பண்ண போகிறாங்க. வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க. ஒரு டென் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வஜ்ராசனத்திலிருந்து ஏக உசட்டாசனம் பண்ண போகிறாங்க. முதல்ல அப்படி நின்றுக்கோங்க. ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கை மாற்றிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. இப்போ அப்படியே உசட்டாசனம். ரெண்டு கையினால் ரெண்டு கால் குதிங்கால் பிடிச்சிக்கோ. கழுத்து அப்படி பின்னாடி. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் முதல்ல கணேச முதிரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. மூன்று முறை மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல் மடிச்சுக்கோங்க, நடுமையத்தில் கட்டை விரல். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. இதய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். பஞ்சபூதமும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ அடுத்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கணேச முத்திரை. இடதுகை கீழே வலதுகை மேலே நாலு விரல் இப்படி கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. மெதுவாக மூச்சை உள்ள இழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். வலது பக்கம் இடது பக்கம் நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. ஏதாவது ஒரு ஆசனத்தில் இந்த மூன்று முத்திரைகள் செய்தாலே போதும். வஜ்ராசனம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே நாலு விரலும் கோத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூனிய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முகுளமுத்திரை பெருவிரல் நாலு குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இதயம் இதய வாழ்வுகளுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பஞ்சபூதமும் சமமான நிலையில் இந்த முதிரையின் மூலமாக இயங்குவதாக எண்ணுங்கள். இப்போ உங்கள் மனசு அப்படி அநாகத மையம், இதயத்தினுடைய உள்பகுதி, அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் இயங்குவதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி யோகாசனங்கள் வயதானவர்கள் முயற்சிக்க வேண்டாம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க இந்த ஆசனங்களை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வயதானவர்கள் இதை தொடர்ந்து கொடுத்த முத்திரைகளை பயிற்சி பண்ணுங்கள். காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம். காலையில் நான்குலேருந்து ஐந்து மணிக்குள்ளே எழுந்துருங்க. இரவு ஒன்பதரைலேருந்து பத்து மணிக்குள்ளே படுத்துருங்க. பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாத்வீகமான யோக உணவு முறைகள், அதாவது அதிக கீரை அதிக பழ வகைகளை உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.